வணக்கம். உலகமெங்கிலும் நிறைந்திருக்கும் மாலை முரசு அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு அடியேன் சுபாஷ் பாலகிருஷ்ணனுடைய அன்பான வணக்கங்களும் வாழ்த்துக்களும். பன்னிரண்டு ராசிகளுக்கான பிரத்யேக பலன்களை விரிவாக பார்ப்போம். மேஷம். மேஷராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் என்பது சற்று சிக்கல்கள் நிறைந்த நாளாக வருது. எந்த ஒரு சவாலையும் நிதானத்துடன் நீங்கள் கையாள வேண்டும். முக்கியமாக கொஞ்சம் கூட நீங்கள் கோவப்பட்டீங்கன்னு சொன்னால் அந்த கோபம் திருப்பி உங்களையே பாதிக்க நேரிடும். குறிப்பாக வேலை செய்யக்கூடிய இடத்துல எந்த விதமான பிரச்சனைகளையும் வச்சுக்கொள்ளாமல் கொஞ்சம் சுமூகமான சூழ்நிலையில் உங்களுடைய மேலதிகாரியோட இந்த காலத்தை கடக்கணும். உணவு சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். வெளியில் உணவு சாப்பிட்றதை இன்றைக்கு தவிர்க்க வேணும். ஆரோக்கிய குறைபாடுகள் இருந்தால் உடனே டாக்டர்கிட்ட அணுகி அதற்குண்டான மருத்துவ சிகிச்சைகளை எடுத்துக்கணும். ஒட்டு மொத்தத்தில் இன்னைக்கு கவனமாகவும் பொறுமையாகவும் நிதானத்துடனும் செயல்பட வேண்டிய ஒரு நாள். இந்த நாளில் பரிகாரம் அப்படின்னு சொல்ல போனால் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் மகாவிஷ்ணு. விஷ்ணு சகஸ்ரநாமத்தை படிக்கிறதோ அதை கேட்கறதோ நல்ல விதமான பலன்களை தரும். ரிஷபம். ரிஷபராசி என்பவர்களுக்கு இன்றைய நாள் என்பது பல தரப்பிலிருந்தும் உங்களுக்கு ஆதரவு கரம் கிடைக்கக்கூடிய நாள். உங்களுக்கு ஒரு சமயம் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, வாழ்க்கையில் பண பிரச்சனையோ இல்லை வேறு ஏதாவது பிரச்சனையோ, சொத்து சம்பந்தப்பட்ட விஷயத்திலேயோ இல்லை வேலை சம்பந்தப்பட்ட பிரச்சனையோ, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அந்த பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்குதோ இல்லையோ, அந்த பிரச்சனைக்காக உங்களுக்காக குரல் கொடுக்க இல்லை உங்களுக்காக உங்களை வந்து ஆதரவு கொடுக்க சில உதவிகள் கிடைக்கும். அந்த உதவிகளை வச்சுட்டு நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு எப்படி போகணும் அப்படிங்கிறத நீங்கள் தான் திட்டமிடணும். பயந்தோ இல்லை மனசில் குழப்பம் அடைஞ்சோ பதட்டப்பட்டோ பிரயோஜனம் இல்லை. வந்தது வந்தாச்சு, அதை சமாளித்து தான் ஆகணும். இந்த மனநிலைமையோட கொஞ்சம் கஷ்டம்தான், வலி தான், ரணம்தான், அதையெல்லாம் பொறுத்துட்டு தான் அடுத்ததை மெதுவாக ஒவ்வொரு ஸ்டெப்பாக நீங்கள் நகரணும். பயம் தேவையில்லை. இன்று நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் திருச்செந்தூரில் இருக்கின்ற சிவசுப்பிரமணிய சுவாமி. மிதுன ராசி. மிதுன ராசி என்பவர்களுக்கு இன்றைய நாள் என்பது நிலை உயரும்போது பணிவு கொண்டால் உயிர்கள் உன்னை வணங்கும் அப்படின்னு சொல்றோம். ஒரு மனிதன் வாழ்க்கையில உயரும்போது தான் மிகவும் பணிவாக இருக்கணும். தலை கீழே பார்த்து நடக்கணும்னு சொல்லுவாங்க.
ஆனால் இன்றைக்கி காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன வெற்றி, சின்ன சின்ன நாலேஜ் இருந்துட்டா கூட மக்கள்லாம் ரொம்ப பெருசாக பெருமையாக இது பண்ணிக்கிறாங்க. அப்படி அவசியமே இல்லை. கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு. நமக்கு தெரியாத விஷயங்களை கற்றுக்கணும் அப்படிங்கிற உற்சாகமும் முனைப்பும் தான் நம்மளை வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போகும். இன்றைக்கி நீங்கள் பணிவோடு இருக்க கற்றுக்கணும். உங்களுக்கு இஷ்ட தெய்வத்தை வழிபடணும். முக்கியமாக உங்களுடைய குலதெய்வம் யாரோ அந்த தெய்வத்தை நீங்கள் வழிபட்டு செயல்படுவது மிக்க மிக்க நல்ல பலனை தரும். கடகம். கடகராசி என்பவர்களுக்கு, குறிப்பாக விளையாட்டுத் துறையில் இருக்கக்கூடிய கடகராசி என்பவர்களுக்கு சற்று பின்னடைவை தரக்கூடிய நாள். வியாபாரத்தில் எஸ்பெஷலி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஐடி துறையில் இருக்கக்கூடிய கடகராசி என்பர்கள், தொழில் புரியக்கூடிய கடகராசி என்பர்கள், இந்த ரியல் எஸ்டேட் சொல்லக்கூடிய கட்டுமானத்துறையில் இருக்கக்கூடிய கட கடகராசி என்பர்கள், இவர்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல நாள். ஆனால் ஒரு சில கடகராசி என்பர்களுக்கு இந்த வந்து போக்குவரத்து துறை சம்பந்தப்பட்ட தொழில்களில் இருக்கக்கூடிய கடகராசி என்பர்களுக்கு சற்று பின்னடைவை தரக்கூடிய நாள். கல்வித்துறையில் பணியாற்றக்கூடிய கடகராசி என்பர்களுக்கு சற்று பின்னடைவை தரக்கூடிய நாள். எது எப்படி இருந்தாலும் இந்த சவால்களை சமாளிக்க ஒரு விஷயம் நான் சொல்றேன். இன்னைக்கு மட்டும் அல்ல, இன்னைக்கு முதல் தொடக்கமாக உங்களுடைய தாய் தந்தையருடைய காலை தொட்டு வணங்கி உங்களுடைய சவால்களை சமாளிக்க போனீங்கன்னு சொன்னால் வெற்றி கிடைக்கும். அடுத்தது சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு இன்னைக்கு தேவையில்லாத மனசுல குழப்பமும் மனதில் தேவையில்லாத பயங்களும் நிறைந்திருக்கக்கூடிய நாள். சிம்மராசி என்பவர்களுக்கு பொதுவாகவே எப்பவுமே எல்லாமே ஈஸியாக நடந்துடும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை நம்பிக்கை கொஞ்சம் அதிகமாயிடுச்சுன்னா அது அவநம்பிக்கையாக முடியுது. அப்போ நம்பிக்கை எந்த அளவில் இருக்கணுமோ அந்த அளவில் இருக்கணும். அந்த நம்பிக்கையை சப்போர்ட் பண்ணுற அளவுக்கு உழைப்பு இருக்கணும். நம்மளுடைய புத்தியும் ஃபோக்கஸும் அதில் இருக்கணும், ஈடுபாடும் இருக்கணும். அது இருந்தால் மட்டும்தான் அந்த நம்பிக்கை உண்மையாகும். அந்த வகையில் சிம்மராசி என்பவர்களுக்கு இன்றைய நாளில் பல சவால்கள் சோதனைகள் வந்தாலும் கூட சிம்மராசி என்பவர்கள் கண்டிப்பாக வெற்றி அடைவீர்கள். இதில் எந்த சந்தேகமும் வேணாம், இது உறுதியாக நீங்கள் இருக்கலாம். கன்னி கன்னிராசி என்பவர்கள் இன்றைய நாள் வந்து பணப்பற்றாக்குறை ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இதன் காரணமாக கையில் யாருக்கிட்டையாவது காசு இருந்தது அப்படின்னா அந்த காசை பத்திரப்படுத்தி வச்சுக்கோங்க. தேவையில்லாத விஷயங்களில் அந்த காசை செலவழிக்க கொஞ்சம் சபலங்கள் வரலாம். அந்த சபலங்கள் வரும்போது அப்புறம் நமக்கு நாளைக்கோ இல்லை அடுத்த வாரமோ அடுத்த மாதமோ அடுத்த வருஷமோ தேவையுள்ள செலவுகள் வரும்போது அந்த நேரத்தில் நம்மகிட்ட கை பைசா இல்லாமல் போகலாம். அப்போ நீங்கள் கொஞ்சம் அதிகமாகவே பணத்தை செலவழிக்கிற விஷயத்தில் மிகவும் கட்டுப்பாடாக இருக்க வேண்டிய ஒரு நாள்.
துலாம். துலாம் ராசி என்பவர்களுக்கு அனைத்து விதத்திலையும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு நல்ல நாள். அது வேலையாக இருக்கட்டும், வீட்டில் இருக்கக்கூடிய கணவன் மனைவி உறவாக இருக்கட்டும், எந்த விஷயத்துலையுமே சரி. இப்போது உங்கள் மனசில் ஏதோ ஒரு விஷயம் உங்களை காயப்படுத்திகிட்டு இருக்கு, ரொம்ப அழுத்துது அப்படின்னா அந்த விஷயத்துக்கான தீர்வு இன்னைக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஒட்டு மொத்தத்தில் இந்த நாளில் நீங்கள் நிறைய தியானம் செய்ய வேண்டும். ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் குறைந்தபட்சம் தியானம் செய்யணும். அதே மாதிரி உங்களால் முடிஞ்ச தர்ம காரியங்களை செய்ய வேண்டும். அப்படி செய்யும் பொழுது உங்கள் குலதெய்வம் அவரையும் வழிபாடு செய்யும் பொழுது எண்ணற்ற வெற்றிகள் உங்களுக்காக காத்துட்ருக்கு. விருச்சிகம். விருச்சிகராசி என்பவர்களுக்கு இன்னையிலேருந்து ஒரு நல்ல காலம் ஆரம்பம். கவலையே வேண்டாம், உறுதியாக சொல்ல முடியும். மனசில் எந்த பாரம் இருந்தாலும், எதை பற்றின யோசனைகள்லாம் இருந்தாலும் அத்தனையும் ஒதுக்கி வச்சுட்டு செய்ய வேண்டிய வேலையை மட்டும் முனைப்பாக நீங்கள் செய்துங்க. கொஞ்சம் பொறுமையும் கொஞ்சம் நிதானமும் இருக்கும்போது நாளுடைய முற்பகுதி சாதாரணமாக இருந்தாலும் இந்த நாளுடைய அடுத்த பகுதி, ரெண்டாம் பகுதி உங்களுக்கு மிகவும் சாதகமானதாக இருக்கு. தனுசு ராசி. தனுசு ராசி என்பவர்களுக்கு வெற்றி மழை பொழியக்கூடிய ஒரு நாள். நீங்கள் பல ஆண்டுகளாக பல மாதங்களாக மனசுல நினைச்சிட்டு இருக்கிற ஒரு நல்ல காரியம் இன்னைக்கு நிறைவேறும். எத்தனையோ தோல்விகளுக்கு மத்தியில் போராடிக்கிட்டு இருக்க தனுசு ராசி என்பவர்களுக்கு இந்த மாதிரி ஒரு நாள் தான் உற்சாகத்தையும் உத்வேகத்தையும் கொடுக்கும். அதே மாதிரி குழந்தைகளுக்கான ஒரு அற்புதமான நாள். குழந்தைகள் மூலியமாக பெற்றோர்கள் மகிழ்ச்சி பெறக்கூடிய ஒரு நாள். குடும்பத்துடன் சேர்ந்து அன்பாக பேசிக்கொண்டு பரிமாறிக்கொண்டு ஒரு அற்புதமான நினைவுகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு பொன்னான நாளாக இன்று வருகிறது. இன்று நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி. மகரம். மகர ராசி என்பவர்களுக்கு முயற்சி திருவினையாக்கும். நீங்கள் எந்த புதிய விஷயத்தில் இன்னைக்கு ஈடுபட்டாலும் கூட, புதிய தொழில் தொடங்குவது, புதிய வேலையை தேடுவது, திருமணத்திற்கான வரன்களை பார்க்க ஆரம்பிக்கிறது, இந்த மாதிரி எந்த ஒரு விஷயத்திலையும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். முக்கியமாக அப்பா அம்மாவுடைய ஆசீர்வாதம் முழுசாக இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். ஆண்டவன் இன்னைக்கு நீங்கள் கேட்குற வரத்தை கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கார். கேட்க வேண்டியது உங்கள் கையில் தான் இருக்குது. பழைய வாழ்க்கையில் நடந்த விஷயங்களை நினச்சி கவலைப்படுறதோ அதை நினச்சி வருத்தப்படுறதுலையோ எந்த பிரயோஜனமும் இல்லை. இனிமேல் நடக்க வேண்டியதில் என்ன பண்ணலாம், எப்படி சிறப்பாக செய்யலாம் அப்படிங்கிறத விஷயத்தை நீங்கள் மனசில் வச்சுட்டு செயல்பட்டீங்கன்னா எல்லாமே நல்லபடியாக நடக்கும். கவலையே தேவையில்லை. இன்றைக்கி நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி நரசிம்ம பெருமான்.
கும்பம். கும்பராசி நேயர்களுக்கு ரொம்ப நல்ல நாள் இன்னைக்கு. எஸ்பெஷலி பார்த்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் இல்லாமல் தவித்து கொண்டிருக்கக்கூடிய கும்பராசி நேயர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை பற்றி ஒரு குட் நியூஸ், நல்ல செய்தி வரக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இதுவரைக்கும் ஒரு குழந்தை தான் இருக்குது, இன்னொரு குழந்தை வந்து தேவை அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு அந்த விஷயமான இரண்டாம் குழந்தை பாக்கியங்களும் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. சரி, இதெல்லாம் ஓகே. குடும்பத்துக்குள்ள சொந்த பந்தங்களுக்குள்ள சில தகராறுகள் இருக்குது, மன சங்கடங்கள் இருக்குது. அதனாலேயே மனசில் நினச்சி நினச்சி சொந்த அக்கா கூட, தங்கையோட, அண்ணாவோட, தம்பியோட நம்மளால் சரியாக பேச முடியலையேன்ற ஆதங்கப்படக்கூடிய அனைத்து நபர்களுக்கும் அந்த சண்டைகள் விலகி திரும்பியும் சுமூகமாக பேசக்கூடிய ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும். ஒன்றாக எல்லாம் சேர்ந்து ஒரு ஒரு பிரயாணம், ஒரு ட்ரிப், ஒரு பிக்னிக் போகக்கூடிய அளவுக்கு ஒரு நல்ல ஒரு விஷயம், சுற்றுலா சென்று வரக்கூடிய அளவுக்கு குடும்பங்கள் இணையக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. மீனம். மீனராசி என்பவர்களுக்கு ஏதோ ஒரு வகையில் இன்னைக்கு கொஞ்சம் பின்னடைவுகள்லாம் வரும். கூடிய மட்டும் புதிய விஷயங்கள் ஈடுபடாமல் இருக்கிறதும் தவிர்க்கிறதும் நல்லது. யார்கிட்டையாவது சண்டை போடணும்னு இருந்ததுன்னா இன்னைக்கு தொடங்க வேண்டாம். இல்லை அவங்களே உங்கள்கிட்ட சண்டைக்கு வந்தாலும் நீங்கள் விலகி போகிறது நல்லது, விட்டு விலகிறது நல்லது. தேவையில்லாத வம்பு வழக்கல், சின்ன ஒரு வார்த்தை பெருசாகிறது, அதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. ஒட்டு மொத்தத்தில் மீனராசி என்பவர்கள் இன்னைக்கு பொறுமையை காப்பாற்றுறது ரொம்ப நல்லது. இன்னைக்கு நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் விநாயகப் பெருமான். இன்று பன்னிரண்டு ராசிகளுக்கான பிரத்யேக பலன்களை விரிவாக பார்த்தோம். அத்துணை ராசிக்காரர்களுக்கும் எம்பெருமான் முருகப்பெருமான் சகல விதமான சௌபாகியங்களையும் அள்ளித் தருவார் என்ற நம்பிக்கையுடன் உங்கள் அத்துணை பேரிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.